அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருவடிசூலத்தில் இருக்கிற கருமாரியம்மன் திருக்கோயில் தாங்க. இந்த கோயிலில் 51 அடி உயர கருமாரியம்மன் உருவ சிலை உண்டு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க சூலம் அத்தனை பேரும் வந்து இந்த சூலத்துக்கிட்ட தங்களுக்கு உண்டான வேண்டுதலை வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் நடக்குதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இப்போ சமீபமாக கட்டப்பட்ட கோயில் தான் இது. அப்படின்னாலும் இந்த கோயிலுக்கு கூட்டம் அலமோதுதுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த கோயிலுக்கு அருகே உள்ளது திருவடிசூலம் ஞானபுரீஸ்வரர் திருக்கோயில். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்க அது. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம். இந்த கோயிலில் தான் உலகிலேயே முதன் முதலாக 108 திவ்ய தேசமும் ஒரே ஸ்தலத்தில் இருக்கிற கோயிலும் இந்த திருவடிசூலம் கருமாரியம்மன் கோயிலுக்குள்ளே தாங்க இருக்குது. இந்த கோயில் கிழக்கு நோக்கி கட்டப்பட்ட கோயில். சிம்மமலையும் பலிபீடமும் கருவறையை நோக்கியவாறு உள்ளது. அம்மன் முன் 32 அடி உயர கல் சூலம் உள்ளது. சூலத்துக்கிட்ட வந்து மக்கள் அனைவரும் இந்த சூலத்தை தொட்டு தனக்கு வேண்டியதை அப்படியே மனதார நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் நடக்கும்னு சொல்கிறாங்கங்க பக்தர்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இந்த கோயிலுக்கு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் விடுமுறை நாட்களில் சொல்லவே வேண்டாம். கவர்மெண்ட்டே பஸ் விட்டுருக்காங்க இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு போகிறவங்க நிச்சயம் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள ஞானபுரீஸ்வரர் இடைசுரநாதர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்க. ரொம்ப அழகான திருக்கோயில். தேவி கருமாரி அம்மனோட உருவம் சுமார் 51 அடி உயரங்க. விஸ்வரூப வடிவில் அம்மா இங்கே காட்சி அளிக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே உங்களுக்கு பைரவர் வழிபாடு இருக்குது. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பைரவர் வீடுன்னு பைரவருக்கான கோயிலும் உண்டு. இந்த கோயிலில் பிரத்யங்கரா தேவி சிலை வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சிலையும் பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய உருவ சிலைங்க. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயிலை சுத்தமாக வச்சுக்கோங்கன்னு அங்கங்கே அறிவிப்பு பலகையும் இருக்குது. அதே போல் கோயில் சன்னிதானத்துக்குள்ளே தேவையில்லாமல் பேசக்கூடாது அந்த மாதிரியும் அறிவிப்பு பலகை போட்டிருக்காங்க. இங்கே கம்பீரமாக காட்சியளிக்கிற கருமாரி அம்மன் 800 டன் எடையுள்ள ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட அம்மனுங்க. ஒற்றைக்கல் கிரானைட் கல் சிறுதாமூர் கிராமத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. 10 கைகளுடன் பல்வேறு ஆயுதங்களை ஏந்தி வரத மற்றும் அபய ஹஸ்தத்துடன் அமர்ந்த நிலையில் உள்ளார். பீடத்தில் கருமாரியம்மன் கோயிலுக்கு பின்புறம் வெங்கடேச பெருமாள் சந்நிதி உண்டு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கருவறையில் உள்ள அம்மன் சந்நிதி தாங்க. இந்த அம்மனை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே பார்க்க பார்க்க அப்படியே நம்மளை ஈர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஜொலிக்கிறாங்க.
இங்கே இந்த கோயிலில் கருமாரியம்மன் சன்னதிக்கு பின்புறம் வெங்கடேச பெருமாள் சன்னதி உண்டுன்னு சொன்னேன்ல, இந்த கோயிலில் தாங்க 108 பெருமாளையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். நீங்கள் திவ்யதேச பெருமாளை பார்த்தீங்கன்னா இந்த 108 பெருமாளையும் இங்கே ஒரே இடத்துல வச்சுருக்காங்க, அதை பார்க்கலாம். ஆனால் நம்ம திவ்யதேசம் பார்த்த அந்த பிரமிப்பு இங்கே இருக்காது. நீங்கள் திவ்யதேசம் பார்க்காதவங்களா இருந்தால் நீங்கள் வந்து இங்கே பார்த்துட்டு போகலாம். அப்படியே எல்லா பெருமாளையும் பார்த்துட்டு ஆஞ்சநேயரை வணங்கிட்டு அப்படியே நம்ம படியேறி மேலே போனோன்னா திருப்பதி வெங்கடேச பெருமாளை பார்க்கலாங்க. இங்கே இந்த பெருமாளை பார்க்குறதுக்கு வெளியில் வந்து டிக்கெட் 20 ரூபா வாங்கினாங்க. நாங்கள் போகும்போது 20 ரூபா வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நம்ம 108 பெருமாளையும் பார்த்துட்டு அப்படியே படியேறி மேலே போய் நம்ம சீனிவாச பெருமாளை பார்த்துட்டு வரலாம். சீனிவாச பெருமாளை பார்க்கும்போது நமக்கு அப்படியே புல்லரிக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. மேலே அப்படியே மேலே தாளத்தோட அவ்வளோ அழகாக இருக்கார். நம்மளை பார்க்கும்போது அப்படியே கையெடுத்து கும்பிடணும் போல் இருக்குது. நம்மளை அப்படியே அவர் ரிசீவ் பண்ணுறாரு. ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக வச்சுருக்காங்க. மேலே போய் சீனிவாச பெருமாளை பார்க்கும்போது அந்த திருப்தி கிடைக்குதுங்க. நாங்கள் போகும்போது நட சாத்துற டைம் ஆயிடுச்சு. அதனால் கடைசி பூஜையும் பண்ணாங்க. ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு. அந்த பாக்கியம் கிடச்சிது, சொல்லவே முடியல. ரொம்ப திருப்தியாக இருந்தது. அந்த பெருமாளை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. திருப்பதி சீனிவாச பெருமாள் போலவே அலங்காரம் பண்ணி அவ்வளோ அழகாக இருக்கார். நமக்கு அங்கேருந்து வர மனசே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த கோயிலை கட்டினவர் மதுரை முத்து சுவாமிகள் MABL அவர்களால் கட்டப்பட்டது தான் இந்த கோயில். இவர் ஸ்ரீ தம்பு சுவாமிகளின் பரம்பரையில் முதன்மையானவர். திருவேற்காடு ஸ்ரீ கருமாரியம்மன் கோயில் கட்டியவர் ஸ்ரீ தம்பு சுவாமிகள். இவரது கனவில் தோன்றிய தேவி கருமாரியம்மன் இத்தலத்தில் கோவில் கட்டும்படி அவருக்கு உத்தரவிட்டாருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இந்த 108 பெருமாள் கோயிலில் தாங்க 11 அடி உயரமுள்ள வெங்கடேச பெருமாளுங்க, ஸ்ரீனிவாச பெருமாள், அவரது மனைவி அலமேலுமங்கை தாயாரோட சிலையும் உண்டு. இந்த கோவிலில் 108 திவ்யதேசமும் சின்ன சின்னதாக சந்நிதிகளால் சூழப்பட்டது. பீடத்தில் 163 அடி உயரம், 148 அடி நீளமும் கொண்ட 10,000 லிங்கங்களை கொண்ட ஒரு மகாலிங்கம் கட்ட அவங்க திட்டமிட்டு அதுக்கான பணியும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக பொருளுதவியும் செய்யும்படி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கங்க. 1 கோடி லிங்கம் வைக்க போகிறாங்க. இந்த கோயிலோட சுற்றளவு எவ்வளோனே தெரியல, எத்தனை ஏக்கர்னே தெரில. ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, எல்லாமே ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒவ்வொரு சிலையும் பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு தெரியும். இந்த கோயிலுக்கு வரவங்க நிச்சயம் ஞானபுரீஸ்வரர் இடைசூரநாதர் திருக்கோயிலை பார்த்துட்டு வாங்க. அதே போல் இதுக்கு பக்கத்தில் பைரவர் வீடு அப்படின்னு பைரவருக்கான கோயில் சந்நிதி உண்டு, அதையும் பாருங்கள். இந்த கோயில் கருமாரியம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா உள்ள 108 திவ்யதேச பெருமாளோட சந்நிதி உண்டு, அந்த கோயிலையும் பாருங்கள். கோடி லிங்கங்கள் கொண்ட ஒரு மகாலிங்க திருமேனி வைக்கிறதுக்கான வரைபடம் தான் இது. இப்படி தான் அமைக்க போகிறாங்க. அதற்கான பொருளுதவியும் அங்கே கொடுங்கன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு லிங்கத்திற்கு 1000 ரூபாய் கொடுங்கன்ற மாதிரி வசூல் பண்ணிகிட்ருக்காங்க. நான் சொன்னேன்லங்க, மாடியில் 11 அடி உயர சீனிவாச பெருமாள் இருக்காருன்னு, அவர் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அப்படியே காண கண்கோழி தாங்க வேணும், அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. மாடி ஏறி போய் இந்த சீனிவாச பெருமாளை பார்த்துட்டு வந்ததுக்கு மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது. அதுவும் கடைசி பூஜை எனக்கு கிடச்சிது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே திருப்பதி வெங்கடாச்சலபதியை பார்த்த திருப்தி கிடச்சிதுங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. சுவாமியை பார்த்துட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்தோம். வெளியில் வரும்போது நிறைய பொருட்கள் விற்கிறாங்க, குழந்தைங்களுக்கு வேண்டியது, கோயிலில் வந்து நம்ம என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு போகிற சாமான்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க, சுட சுட கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது, திருப்தியாக இருந்ததுங்க. சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த கோயிலை பார்க்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கணும். அதனால் வரவங்க காலையிலே வந்துடுங்க. காலையிலே வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்த்துட்டு வெளியில் வந்து பைரவர் வீடு பார்த்துட்டு அப்படியே ஞானபுரீஸ்வரர் கோயிலை பார்த்தா ஒரு நாள் ஆயிருங்க. இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் நிச்சயம் ஒரு நாள் வேணும். எல்லாமே பிரம்மாண்டமாக ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நமக்கு பார்க்க அப்படியே பிரமிப்பாக இருக்குது. அதனால் அந்த கோயிலை ரொம்ப நேரம் டைம் எடுத்து பார்க்கணும். நிச்சயம் ஒரு நாள் வேணும் இந்த கோயிலை பார்த்துட்டு வர்றதுக்கு. இந்த கோயில்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம வெளியில் வந்தால் நமக்கு ரொம்ப திருப்தி கிடைக்கிது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களையும் நமக்கு துணை புரியட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.